Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 2025ஆம் ஆண்டில் புதன் பகவானை அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகி இருக்கின்றார். குரு பகவான் மிதுன ராசியில் பெயர்ச்சியாகி இருக்கிறதுனால எந்தெந்த ராசிகளுக்கு செல்வம் சேரும், அவரின் பார்வையால் யாருக்கெல்லாம் முன்னேற்றம் கிடைக்கும், அது மட்டுமல்லாமல் அதிர்ஷ்ட யோகத்தை குபேர யோகத்தை பெறக்கூடிய 5 ராசிகள் யார் யார் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். முழு சுப பலனை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். ராசி மண்டலத்தை சுற்றி வர 12 ஆண்டுகள் எடுத்துக்கொள்வார். ஒவ்வொரு ராசியிலையும் ஒரு ஆண்டு காலம் தங்கக்கூடிய குரு பகவான் 2025ஆம் ஆண்டில் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி இருக்கின்றார். இதன் காரணமாக குருவின் சஞ்சாரம் மற்றும் பார்வை பலனால் யாருக்கெல்லாம் அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கப் போகின்றது? முதல்ல இந்த குருவுடைய நகர்வு எப்படி இருந்திருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு பகவான் ஒவ்வொரு ராசியில் ஒரு ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடியவர். இந்த 2025ஆம் ஆண்டு குரு பகவான் மிதுன ராசிக்கும் அதிசாரமாக கடகராசிக்கும் பெயர்ச்சி மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்புகின்றார். 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி இரவு 10:36 மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகியுள்ளார். அக்டோபர் 18ஆம் தேதி வேகமாக நகரக்கூடிய குரு அதிசாரமாக நிதானத்திலிருந்து கடகராசிக்கு மாறுகின்றார். நவம்பர் 11ஆம் தேதி கடகராசியிலிருந்து குரு வக்கர பெயர்ச்சியை மேற்கொள்ள தொடங்குகின்றார். டிசம்பர் 5ஆம் தேதி வக்கர பெயர்ச்சியில் உள்ள குரு மீண்டும் மிதுன ராசியில் நுழைகின்றார். 2025ஆம் ஆண்டில் குரு பகவான் மிதுன ராசியில் மீண்டும் நேர்முகமாக பெயர்ச்சியாக தொடங்குகின்றார். குரு சஞ்சரிக்கக்கூடிய இடத்தை விட குருவின் பார்வை கிடைக்கக்கூடிய இடங்கள் மிக சிறப்பான பலனை தரக்கூடியதாக அமையும். பொதுவாக குரு பகவான் 5, 7, 9 ஆகிய இடங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை தரக்கூடியவர். அது மட்டுமல்லாமல் ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருந்தால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில எந்தெந்த ராசிகளுக்கு இந்த 2025ஆம் ஆண்டோடைய மிதுன ராசியின் குரு சஞ்சரிப்பதால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.
அதுல முதல் படியாக இருப்பது ரிஷபராசிக்காரர்கள். குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி இருக்கின்றார். அதாவது ரிஷபராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் தன அதிபதியான குருவின் சஞ்சாரம் நடக்க உள்ளது. இதன் காரணமாக உங்கள் ராசிக்கு பல வகையில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். திடீர் பண ஆதாயம் பெறுவீர்கள். தொழில் ரீதியான முன்னேற்றமும் உங்கள் தொழிலில் இருந்த பிரச்சனைகளும் நீங்கும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். கனவுகள் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிதி ஆதாயமும் பெருகும். பொன் பொருள் வசதிகள் அதிகரிக்கும். இரண்டாவதாக சிம்மராசிக்காரர்கள். இந்த குரு பெயர்ச்சி காரணமாக சிம்ம ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் குருவின் மாற்றம் நடக்கின்றது. இதனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலை, தொழில், வியாபாரத்தில் மிகச்சிறப்பான லாபத்தை பெறுவீர்கள். எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக கிடைக்கும். சரியான திட்டமிட்டு செயல்பட்டால் எல்லா விஷயத்திலையும் முன்னேற்றமானது ஏற்படும். உங்களின் வேலையில் துரிதமாக செயல்படுவீர்கள். உங்களின் வருமானம் அதிகரிக்கும். புதிய வீடு, மனை வாங்கும் விஷயத்தில் நற்பலன் உண்டாகும். இருப்பினும் 2025ஆம் ஆண்டில் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்குவதால் எல்லா விஷயத்திலையும் கவனமாக செயல்படவும் புதிய முதலீடு செய்வதை தவிர்த்துவிட வேண்டும். துலாம் ராசிக்கு குரு பகவான் மிகச்சிறப்பான பார்வை பலன் தரக்கூடிய நிலையில இருக்கின்றார். ராசிக்கு 9ஆம் இடத்தில் குருவின் சஞ்சாரம் நடப்பதால் பல விதத்துல நன்மை அடைவீர்கள். குருவின் தாக்கத்தால் உங்கள் வேலையில் சிறப்பான வெற்றியும் திட்டங்கள் சரியாக செயல்படுத்தவும் முடியும். வியாபார முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். மாணவர்கள் போட்டித் தேர்வு, விளையாட்டு தொடர்பான விஷயத்துல வெற்றி கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும். எந்த ஒரு செயலுக்கும் குடும்பத்தினருடைய ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழல் இருக்கும். மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு நிம்மதி அடைவீர்கள். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். குரு பகவானின் மற்றொரு சிறப்பான பார்வை தரக்கூடிய இடம் 7ஆம் வீடான தனுசு ராசி. உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இதற்கு நன்மை அடைவீர்கள். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் இணக்கமான மற்றும் அன்பும் ஆதரவும் கிடைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் பங்குதாரர்களின் உதவியால் சிறப்பான முன்னேற்றம் அடைவீர்கள். உங்களின் பணியிடத்தில் சக ஊழியர்களின் ஆதரவும் மேலதிகாரிகளின் பாராட்டையும் பெறுவீர்கள். வேலையில் உங்கள் பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றுவீர்கள். கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு ஏழரை சனியின் கடைசி பகுதி நடக்க உள்ள இந்த 2025ஆம் ஆண்டில் குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இதன் காரணமாக புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பேறு பாக்கியமானது உண்டாகும். சனி பகவானால் ஏற்பட்ட காயத்திற்கு மருந்தாக குருவின் பார்வை பலம் கொடுக்கும்.
குருவின் அமைப்பால் உங்களின் வேலை, தொழில் தொடர்பான திட்டங்களில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் விரிவடையும். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையானது மேலோங்கும். உங்களுக்கு விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கும்பராசியை சேர்ந்தவருக்கு ஏழரை சனி நடப்பதால் புதிய முதலீடு, புதிய தொழில் தொடங்குதல் போன்ற விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருப்பது அவசியம். இது போன்ற இந்த 5 ராசிக்காரர்களும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு செல்வத்தையும் நல்ல செழிப்பையும் பெறப்போகின்றார்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.